ஹலோ ஸ்வாக்குட்டீஸ், ஸோ இவ்வளோ நாள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த 12th result வெளியாயிருச்சுப்பா. ஸோ யார் யார் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. ஸோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க 12th ஸ்வாக்குட்டீஸ், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ ஓவரால் ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு 10th 11th எல்லாருமே கூட பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா உங்களுக்கும் இப்போ தானே வரப்போகுது. ஸோ அதனால் ஸோ கரெக்டாக 9:30க்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்கப்பா ரிசல்ட்டு. ஓவரால் 12th result தேர்ச்சி பெற்றவங்களுடைய எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க பாருங்கள். 94.56% வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதில் மாணவியர் வந்து 96.44%, மாணவர்கள் வந்து 92.37% பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் அதிகம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் வைஸ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து 91.01%, அரசு உதவி பெறும் பள்ளிகள் எய்டட் ஸ்கூல் வந்து 95.41, தனியார் ஸ்கூல் வந்து மெட்ரிக் ஸ்கூல் வந்து 99.73%, சரிங்களாப்பா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓவரால் நம்ம ஆவலாக எதிர்பார்த்துருந்த இந்த சென்டம்னுடைய லிஸ்ட்டு நம்மளுக்கு கிடச்சிருக்குப்பா. குறைந்தது ஒரே ஒரு சப்ஜெக்டில் மட்டும் சென்டம் போட்டவங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 26,352 பேர் வந்து ஒரு சப்ஜெக்டில் சென்டம் போட்ட ஒரே கவுண்ட்டுப்பா. ஸோ ஸ்பெஷலி வந்து ஃபிசிக்ஸில் வந்து எவ்வளோ பேர் பாஸ் ஆயிருக்காங்க பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா 98.48%. கெமிஸ்ட்ரியில் 99.34, எவ்வளோ பேர் கெமிஸ்ட்ரியில் பாஸ் ஆயிருக்காங்க பாருங்கள். அண்ட் பயாலஜியில் வந்து 99.35, இவ்வளோ பேர் வந்து கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜியில் இந்த வருஷம் நிறைய பாசிங் வந்திருக்குப்பா. அண்ட் அதுக்கப்புறம் வந்து தமிழில் 35 பேர் வந்து சென்டம் போட்டிருக்காங்க. வா, வேற லெவல். அண்ட் இங்கிலீஷ்லேயும் சென்டம் போட்டிருக்காங்க, 27ன்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து கணிதமில் வந்து மேத்ஸில் 2587 பேர் சென்டம் போட்டிருக்காங்க. ஃபிசிக்ஸில் 631 பேர் சென்டம் போட்டிருக்காங்க. கெமிஸ்ட்ரியில் 471 பேர் சென்டம் போட்டிருக்காங்க. சாரி, அண்ட் வணிகவியலில் வந்து 6142 பேர். வா. அண்ட் கணக்கு பதிவியலில் வந்து 1647 பேர், பொருளியல் வந்து 3299 பேர். அப்பா, பயங்கர சென்டம்ப்பா இந்த டைம். அண்ட் விலங்கியலில் வந்து 382, கணினி அறிவியலில் 6996, வணிகவியலில் 6142, கணக்கு பதிவியலில் 1647, பொருளியலில் 3299, கணினி பயன்பாடுகளில் 2251, அண்ட் வணிக கணிதம் மற்றும் புள்ளியியலில் வந்து 210. வேற லெவல்ப்பா. ஐயோ, இந்த டைம் சரியான சென்டம்ப்பா. அண்ட் அதுக்கப்புறம் மாவட்ட வாரியாக தேர்ச்சி விகிதம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் இதில் எந்த மாவட்டம் மறக்காமல் குறிப்பிடுங்கப்பா. மதுரை, திண்டுக்கல், உதகை, திருப்பூர் அண்டு கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. ஸோ மாவட்ட வாரியாக கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளி வாரியாக வந்து டாப் 5% யார் எடுத்திருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான்ப்பா ஃபஸ்ட்டு இருக்குது. And Ariyalur second, Erode third, Sivaganga fourth, Thoothukudi. அதாவது அரசு பள்ளிகள் வாரியாக வந்து top 5 schools. And மாவட்ட வாரியாக தமிழ்நாடு ஃபுல்லாக மாவட்ட வாரியாக எது ஃபஸ்ட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ப்பா, 97.45%. ஸோ யாராவது திருப்பூர் பிள்ளைங்க பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் தட்டி விடுங்க, சரிங்களா? அப்போ அடுத்து ரெண்டாவது சிவகங்கை, ஈரோடு, தேர்டு அரியலூர், கோவை அண்ட் வந்து திருநெல்வேலி, பெரம்பலூர். சரி, அடுத்து கடைசி லீஸ்ட்டில் வந்து நாகப்பட்டினம், திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. ஸோ அதனால் வந்து இந்த வருஷம் ஓவரால் ரிசல்ட் வந்து ரொம்ப நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே நல்லா வந்திருக்குப்பா. அண்ட் வேறு ஏதாவது அப்டேட் கிடச்சா மறக்காமல் நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னும் யார் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, யார் வந்து 600க்கு 600, ஒன்றுமே நம்மளுக்கு பெருசாக நியூஸ் இன்னும் கிடைக்கல. ஏன்னா இதுக்கப்புறம் தானே வந்து நியூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஸோ கிடைச்ச வரைக்கும் இதுதான்ப்பா ரிசல்ட்ஸு. நிறைய சென்டம் வந்திருக்கு, நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்களா, நிறைய மார்க் எடுத்துட்டிங்களா, நீங்கள் எய்ம் பண்ணது வந்துடுச்சா, எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் 10th 11th பிள்ளைங்களா all the very best. And state first யார் என்ன நியூஸ் வந்தோன்னே அப்லோட் பண்ணுறப்பா. Tata, bye bye.